ஆனா எத்தனையோ போராட்டங்கள் இங்க மட்டும் இல்ல, சென்னையிலயும் பல இடங்கள் போய் நேர்ல சந்திச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியவே இல்லைங்களா? அதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு அதிகாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான். அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு, அதுல கண்ணீர் இல்லை, அதுகளுக்கு காதுகளே கிடையாதுங்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா, கண் இருக்குடா, அது பார்க்கும், ஆனால் அது கண்ணீர் வராதுடாங்கிறான். அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான். அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிதிச்சு நசுக்கும், அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அதிகாரம். இந்த கொடுமையான அந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆனா ஆற்றுக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இடிக்கப்பட்டிருக்கு. சிலதுக்கு பட்டா இருக்கு, சிலதுக்கு பட்டா இல்ல.
இடம் ஒதுக்கல. அவர் சொல்றாரு, இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்ட் இடம் இல்லைன்றார். ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல, மறைமலை நகர்ல தைலாபுரங்கிற ஒரு பகுதியில கொடுத்துருக்கோன்ற. அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு, அது 100 இது இருக்கும், ஒரு 2 பேர், ஒருத்தர் 2 பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினங்கிறார். அதுல 10 பேர் 12 பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும்? அது இதயம் இருக்கிறவர்கள், மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க. மக்களை பத்திரமா வாழ்விடம். பெருந்தலைவர் காமராஜர் வைகை அணையை கட்டும்போது 20 கிராமத்தை காலி பண்றாங்க. அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு. மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சார். ஆனா அவன் தலைவன், அவன் ஆட்சியாளன், அதனால நடக்குது. இங்க அப்படி இல்லையே, இங்க அப்படி இல்லையே.
ஆனா இந்த குடியிருப்புகள்ல இடிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இருக்கு. சிலதுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு, சிலதுக்கு வழங்கப்படல. மாநகராட்சி ஆணையர் என்ன விளக்கம் கொடுத்தாங்க?
2017ல நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில சத்யநாராயண அவர்கள் தீர்ப்பு அடிப்படையில பாக்குறப்ப அதெல்லாம் வந்து ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட இடங்கள் சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
இல்ல இப்ப நீங்க இப்ப இது ஒரு சீரமைக்கிறீங்க, இந்த வீடு ஆக்கிரமிப்பு, இந்த வீடு பட்டா இருந்தா ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறத நீங்க ஏற்கிறீங்களா? அண்ணன் சொல்றது அந்த நீர்நிலை, அந்த நதி, அந்த ஆறு ஓடுற, அந்த தண்ணி ஓடுற கரையில இப்படி வீடை கட்டிட்டாங்க, மொத்தமா இது ஆக்கிரமிப்பு. இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, இது குடிமனை உரிமை கொடுக்கப்படலை, பக்கத்து வீடு. இதை இடித்து இதை வைக்கிறது, இது எப்படி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துறதா வருது? எப்படி வருது? அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா, இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா? அப்ப இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
அதிகாரி தரப்புல வந்து சர்வே நம்பர் மாறுது, ஒரு கோர்ட்ல தான் சர்வே நம்பர் மாறும்ன்றாங்க.
136, 137, 138 3 சர்வே நம்பர்.
இதே பக்கத்துல இப்ப நிறைய புறம்போக்கு
அதுல
சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடுகிற அவங்க சொல்றாங்களா, அந்த நீர் ஓடுற அந்த காவாய், அந்த வாய்க்கால், அந்த நதி, அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா? இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல, இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா?
அதிகாரிகள் அப்படி சொல்றாங்க.
ஆனா இந்த தவறு காரணம் ஆட்சியாளர்களா அதிகாரிகள்?
ஆட்சியாளர்கள் இப்ப நீங்க அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு?
ஆட்சியாளர்.
இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது, யாரோட உத்தரவுல நடக்குது? காவல்துறை யாரு கீழே இருக்கு? அதையே நீங்க அன்னை இவ்வளவு சத்தமா பேசுற, நீங்க சத்தமா சொல்ல மாட்டேங்கிறீங்க. முதல்வர் இப்ப எங்க இருக்காரு?
வெளியில
அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு, இப்ப அண்டர் கண்ட்ரோல்ல இருக்காரு. இதெல்லாம் இது பேசி சில ஆழ்ந்த என்ன சொல்றது, தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன செய்யறது, சிரிச்சு ஆத்திக்கிற வேண்டியதுதான்.
அவரை நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்னாரு, திடீர்னு போயிட்டாரு. என்னவா இருக்கும்?
அந்த நிதி மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அதை தவிர்க்க முடியாம போக வேண்டியதாயிருச்சு அவரு. தேவைன்னா ஐயா துரைமுருகன் போறாரு, தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க, இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்காங்க.
தமிழகத்துல ed raid நடக்கும் போது அமைச்சர்கள் அடிக்கடி
இப்ப நீங்க ED raid ED raid ED raid நீங்க எல்லாம் இருக்கீங்க, நம்ம ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த சோதனை, இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை, இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது. ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா? தெரியாது. அங்க சோதிச்சியா அதுல என்ன எடுத்த? அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார், இவ்வளவு நகை வச்சிருந்தார், இவ்வளவு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது. ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? நீ ரைடு போன, நீ வருமான வரி சோதனை போன முறைகேடா ஒரு 1000 கோடி வச்சிருந்தாப்ல, இந்த எடுத்த கொண்டு போறோம், என்கிட்ட சொல்லு சொல்லு, என்கிட்ட சொல்லு. நீ பாட்டு உள்ள போறா, உள்ள போறத சொல்லிட்டு போறா, அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது, என்ன பண்றான்னு தெரிய மாட்டேது. டாஸ்மாக்ல வந்து 1 லட்சம் கோடி நீங்க, ஒரு வாரம் கழிச்சு வெறும் 1000 கோடி நீங்க, அதுக்காக நடவடிக்கை இருக்கா? சந்திரசேகர ராவ் மகளை இதே சாரா இதே டாஸ்மார்க் இது அராக்குதுல தான் கைது பண்ணீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க, அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க. இதே சாராயம் தான். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழல்ல தான் கைது பண்ணீங்க. ஏன் இங்கே ஒன்னும் நடவடிக்கை இல்லை? ஏன் இல்லை? டாஸ்மார்க் அந்த உடைய ஆட்சியர் விசாரணை வீட்டுல குடும்பத்தையே கூட்டிக் கொண்டு விசாரிக்கிறீல்ல, இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தரை கூட கூட்டிக் கொண்டு விசாரிக்கலையே. என்னது, என்ன புரிதல்? நீங்க யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் போர், பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர், போரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க. ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர், இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் 2.0 முதலமைச்சர். ரெண்டு பேரும் தான் பேரணி நடத்திருக்காங்க கொடியை பிடிச்ச. ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனையெல்லாம் பிஜேபி பி டீம்னு.
இத்தனை பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க ஐயா சந்திரநாயுடு கூட போல, நிதிஷ்குமார் கூட போல. இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு 7 பேர் கொண்ட குழு. அதுல பிஜேபி ஏடிஎம்கேயோட அதிமுகவோட கூட்டணி, அதுல 2 பாராளுமன்ற உறுப்பினர், ஒன்னு ஐயா தம்பிதுரை, இன்னொரு CV சண்முகம்னு ஐயா. இந்த 2 பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம் இல்ல. கூட்டணியே வைக்காத திமுக இருக்க அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்குது. இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி? என்ன அமைதி ஆயிட்டியா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. 7 பேர் கொண்ட குழுவுல போரை நியாயப்படுத்தி பேச, அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க? அவன் எப்படி உள்ள வந்தான்? வந்தது தெரியல. அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல, சுட்ட உடனே டப்புன்னு ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல? வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, செத்தது மட்டும்தான் தெரியுது. அது எப்படி? அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல, நியாயப்படுத்தணும்ல. நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போரை நியாயப்படுத்திட்டு வாங்க. என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டுல போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது? நான் எந்த நாட்டுல போய் நியாயப்படுத்தணும்? என் நாட்டோட பாதுகாப்பை நான் போர் தொடுத்தேன், அதை சொல்றதுக்கு எந்த நாட்டுல விளக்களிக்கணும்? விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் இல்லையே, அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க. அதையும் பேசுவீங்களா? குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா? இதுல 26 பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான், அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான், அதை பேசுவீங்களா? ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர்கள்.
தரப்போன பாலியல் குற்றச்சாட்டு திமுக நிர்வாகி கைது செய்யப்படல. பெண்மணி டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது வந்து அமைச்சர் அன்பில் மகேஷோட உதவியாளர் தான் பார்த்தோம்னு சொல்லிட்டு அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது என்ன போக்குல போயிட்டு
இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதானே இருக்குது. பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது. என்ன நடவடிக்கை இருந்தது?
10ஆம் தேதி இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அரக்கோணத்துல. 17ஆம் தேதி சென்னை டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று வழக்கு பதிவு செய்து மகளிர்
அந்த கட்சியில வாடகை வாய்கள் நிறைய இருக்கு. அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க? பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க. எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிர் ஆணையத்துக்கெல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க? இவங்களையெல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா? அவங்க கட்சிக்காரன் செஞ்சிட்டான்னா அது தர்மம், அது நியாயம், அது பிரச்சனை கிடையாது. மற்றவன் பேசுனா அது பெரிய பிரச்சனை.
கட்சியில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. காவல்துறை எதுவும் நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுத்திருந்தா சொல்லுங்க. எடுத்திருக்காங்களா?
கட்சியில நடவடிக்கை ஒரு நடவடிக்கை
எடுத்திருக்காங்களா?
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
எடுத்திருக்காங்க. கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. காவல்துறையிலிருந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கல. 10 நாள் ஆச்சு.
ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சுதான் அந்த நடவடிக்கை.
கட்சி அவருது, ஆட்சி யாருது? கட்சி அவரது நீக்கிட்டாரு, ஆட்சி யாருது? ஆட்சி யாருது சொல்லுங்க. அவரு தானே, ஐயாவுடைய தானே. ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஓகே, எப்படி பாக்குறீங்க?
ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இந்த tasmac ஊழல் வந்து கிடைக்கப்பட்ட ஒரு நிதியில வந்து 10ல இருந்து 20% வந்து கட்சிக்கான நிதியா கொடுக்கப்பட்டிருக்கிறதா அமலாக்கத்துறை தகவல் சொல்றாங்க. 10ல இருந்து 20%.
கட்சியே சாராயம் வித்த காசு, போதை பொருள் வித்த காசுல தான் நடக்குது, ஆட்சி அதில் தான் நடக்குது. இதை போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறதான் கேள்விப்பா. அதுதான் தெரிஞ்சிருச்சா? அதுக்கு என்ன அது ரியாக்ஷன் என்ன, ஆக்ஷன் என்ன?